People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். கிரிக்கெட் விளையாட்டு வீரர் எம் எஸ் dhoniயை பத்தி நம்ம அனைவருக்கும் நன்றாய் தெரியும். உலகத்திலேயே ஒன் ஆஃப் the சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்னு சொல்ல முடியும். அவர் சிறு வயதிலேயே மெச்சூர்டான விளையாட்டு வீரர்னு நம்ம பார்க்க முடியும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு வீரர்கள் போன்ற பல விதமான நபர்கள் வந்து சாதனை பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்கள மெச்சூர்டான ஒரு நபர்களா, வாழ்க்கைய சின்ன வயசுலயே புரிஞ்சுக்கிட்டவங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் அப்படி இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சினிமா நடிகர்கள் இந்த நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டை ஆளணும் நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. வயதான ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய விஜயா இருந்தாலும் சரி, நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதான் அதற்குரிய பக்குவம் தாங்கிட்ட இருக்குதா, அதற்குரிய சேவை மனப்பான்மை இருக்குதா அப்படிங்கறதெல்லாம் பாக்குறது கிடையாதுங்க. ஆனா நாட்டை ஆளணும், டைரக்டா வந்து அந்த சேர்ல உட்காரணும், நம்ம நாட்டை வந்து நம்ம வந்து ஆட்சி பண்ணணும், நமக்கு அதிகாரம் வேணும், பவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த vijayadharani மாதிரி ஜெயலலிதா அம்மையாரனுடைய இடத்தை நான் பிடிப்பேன் அப்படின்னு vijayadharani சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மையாரனுடைய இடத்தை பிடிக்கணும்னா ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தாங்க, அவங்க எந்த அளவுக்கு பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சாங்க, எப்படி ஒரு ஆளுமை மிக்க பெண்ணா அவங்க மாறினாங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து தயாரா இருக்கிறோமா அப்படிங்கிறது முதலாவது vijayadharani யோசிக்கணும். சரி, அது நம்ம டாபிக் கிடையாது. இப்ப நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதாவது ஏ ஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். ஏ ஆர் ரஹ்மானை வந்து இந்த மாதிரி ஒரு தூண்டில் போட்டு யாரும் இழுத்து விட முடியாது. ஆனா இளையராஜா இந்த தூண்டில்ல மாட்டிக்கிட்ட மீன் மாதிரி ஆயிட்டாரு இந்த bjp கிட்ட. இதே மாதிரி தான் அதாவது டெண்டுல்கரையும் dhoniயும் கம்பேர் பண்ணும்போது என்னன்னா, டெண்டுல்கர் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அவர் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற மனுஷன் bjp நல்லதுதான் பண்றாங்களாட்டிருக்குன்னு அவர் நம்பி போய் ஏமாந்தாரா, இல்ல வேற வழி இல்லாம நெருக்கடி கொடுத்து இந்த டெண்டுல்கரை கொண்டு போய் அந்த bjp விழ வச்சாங்களான்னு தெரியல, அவர் ஏமாந்து போனார். ஆனால் இந்த dhoni அவர்களை கொஞ்ச நாளைக்கு முன்பாக இந்த modi அவர்கள் நான் பார்க்கணும் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு dhoniயை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கிற மாதிரிலாம் பேசிட்டு ரைட்டு நம்ம கட்சிக்கு வந்து சேர்ந்துரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. dhoni இல்லைங்க, நமக்கு அரசியல் ஒத்து வராது அப்படின்னு நாசூக்கா சொல்லிட்டு வெளில விட்டார். அரசியல் ஒத்து வரதோ ஒத்து வரலையோ, இவங்க கட்சி ஒத்து வராது அப்படிங்கிறதுல dhoni தெள்ள தெளிவா இருக்கிறார். அதற்கு பின்பாக பாத்தீங்கன்னா, சரி இந்த dhoniக்கு எப்படி எல்லாம் குடைச்சல் கொடுத்தா நம்ம பக்கம் வந்து விழுவாரு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரஜினிகாந்துக்கு குடைச்சல் கொடுத்தாங்க. ரஜினிகாந்த் தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஓடிட்டார். ஆக்சுவலா அவரும் கிட்டத்தட்ட தடுமாறினாரு, எப்படியாவது நம்மளும் வந்து bjp வந்து சேர்ந்து நம்மளும் தமிழ்நாட்டை ஆண்டரலாம் அப்படின்லாம் கனவெல்லாம் கண்டாரு. இமயமலைக்கெல்லாம் போய் அந்த இடத்துல வந்து குறியெல்லாம் கேட்டாரு. ஆனால் கடைசியில பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் எப்படியோ தப்பிச்சு ஓடி போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி bjp வாயில இருந்த முதல வாயில சிக்கினவங்க மாதிரி இந்த சிக்கினவங்க மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி சிக்கிட்டு இருந்தவர் எப்படியோ தப்பிச்சு உயிர் பொழைச்சு வெளியில வந்துட்டார். இந்த மாதிரி dhoniயை சிக்க வைக்க முயற்சி நடந்தது. ஆனால் dhoni இதுல இருந்து தப்பிச்சு வெளில வந்துட்டாரு. இன்னமும் அவருக்கு பல பிரச்சனைகள் வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா இடி, ஐடி ரைடு இது போன்ற விஷயங்களை இந்த அரசியல்வாதிகளுக்கு கொடுத்து அரசியல்வாதிகளை தம் பக்கம் விழ வைப்பாங்க. annamalaiயை பார்த்தீங்கன்னா annamalai தான் கட்சியில பல பேர் வந்து சேருவாங்கன்னு சொல்லுவார். எப்படி சேருவாங்கன்னு அவரே சொல்லுவார். இடி விடுவோம், ரைடு விடுவோம், இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த போலீஸ் எல்லாம் யார் யார் வந்து நீங்க இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்கும் வந்து டிரான்ஸ்பர் நடக்கும் இப்படின்னு ஸ்டேஜ்ல, ஓப்பன் ஸ்டேஜ்ல மிரட்டுவார்.
ஆனா dhoniயை இவங்கனால மிரட்ட முடியல. காரணம், dhoni கிட்ட நிறைய காசு இருக்குது. dhoni விளையாட்டுல நேர்மையா சம்பாரிச்ச பணம் ஒயிட் மணி தான் இருக்குது. அதை எல்லாத்தையும் லீகலைஸ்டா ஒரு பிசினஸ்ல போட்டிருக்காரு. இவரை வந்து ஐடி ரைடு விட்டோ அல்லது இடி விட்டோ வேற விதமா இவரை எந்த விதத்திலையும் மடக்க முடியாது. இவர்கிட்ட காசு இருக்கு, இவர்கிட்ட புகழ் இருக்கு, இவர்கிட்ட பேர் இருக்கு, நல்ல குடும்பம் இருக்குது. சோ நல்ல அறிவுள்ள மனுஷன், மெச்சூர்டான மனுஷன். அப்ப இவரை நம்ம எப்படி நம்ம தொந்தரவு பண்றது, இதுக்கு மேல வேற ரூட்ல தொந்தரவு பண்ணலாம் அப்படின்னு amit shah திட்டமிட்டாலும் எந்த ரூட்லயும் இவரை தொந்தரவு பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, மக்களுக்கு நன்றாய் தெரியும், மக்கள் மத்தியில சாதிச்சு வந்த ஒரு வீரர் இவர். இவர் வந்து அதாவது இந்த சங்கி குரூப்பை சேர்ந்து ஓப்பனா பேசணும்னா அந்த பார்ப்பனர்கள்லாம் அந்த போய் அந்த பிசிசிஐல போயிட்டு நான் ஒரு பார்ப்பனு பூணூல் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தடவி பார்த்து உள்ள வந்த ஆள் கிடையாது இவர். இவர் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த ஸ்டேஜுக்கு வந்தவர். அதனாலதான் இவரால வேர்ல்டு கப்லாம் வாங்க முடிஞ்சது. இப்படிப்பட்ட dhoniக்கும் இந்த bjp பிரஷர் கொடுக்கறத விட்டு வைக்கல. இதை பத்தி அந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்பாக ஒருவேளை இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த அயோத்தியில ராமர் கோவில திறந்து வச்சாங்க. அதுக்கு டெண்டுல்கர் போன்ற ரஜினிகாந்த் போன்ற இந்த bjpக்கு பயப்படக்கூடிய விவிஐபிஸ்க்கெல்லாம் அவங்க இன்விடேஷன் அனுப்பிச்சாங்க. dhoniக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சு ஒரு நூல் விட்டு பார்த்தாங்க, மீன் சிக்குதா அப்படின்ட்டு. dhoni வந்து அதுக்கு போவே இல்லைங்க. அதுக்கு போகாம அவர் வந்து அவாய்ட் பண்ணாரு. உடனே இந்த சங்கி குரூப் என்ன பண்ணாங்கன்னா, எப்பவோ அவர் ஒரு சிக்கன் பீஸ் சாப்பிட்ட ஒரு போட்டோவை எடுத்து இந்த அயோத்தியில ராமர் கோவில் ஓபன் பண்ற அன்னைக்கு அவர் இந்த சிக்கனை சாப்பிட்டாரு, போட்டோ பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அவரை வந்து அவதூறு கிளப்பும்படியாக பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு அனைவருக்கு தெரியும். தெரிஞ்சிருக்கிறாட்டி நீங்க வந்து பேப்பர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பரை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில dhoni எதற்கும் அஞ்சாம இருக்கிறாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் திறமையினால முன்னேறினாரு. அவர் வந்து பிராமணர்கள் அதாவது என்று சொல்லி கொண்டு பூணூல் போட்டு முன்னேறலைங்க. ஓப்பனாவே பேசுவோம், எதுக்கு சங்கின்னு சொல்லி மூடி மறைச்சு நம்ம பேசணும், வெளிப்படையா பேசுவோமே. அதாவது கிரிக்கெட்னுடைய இந்த நிர்வாகத்தை மேல பிசிசிஐல இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும் சரி, கிரிக்கெட் வீரர்களாகட்டும், பல வருடங்களாக இந்த பார்ப்பனர்கள் கையில அவங்க ஆதிக்கத்துக்குள்ளாக இருந்துச்சுங்க. நீங்க பாத்தீங்கன்னா திறமை இருக்கோ இல்லையோ அவன் பாப்பானா இருந்தா வச்சிருப்பாங்க. பேருக்கு ஒரு கிறிஸ்தவன், ஒரு முஸ்லீம், ஒரு பஞ்சாப், ஒரு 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 சிங்க வச்சிருப்பாங்களே தவிர மீதி அத்தனை பேரும் இவங்க எப்படின்னா பாப்பானுங்களா வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா எடுத்து பாருங்களேன். அதாவது கபில் தேவ் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு திறமையில வந்து கொண்டு வந்தார், முன்னுக்கு முன்னுக்கு வந்தாரு, ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சார். திறமையில வந்து அவங்களால ஜெயிக்க முடியுது பாருங்களேன். அதுக்கு அடுத்தது யார் யாரோ வந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சௌரவ் கங்குலி வந்தாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த விளையாடக்கூடிய நபர்கள் பல பேரை நம்ம பார்க்க முடியும். இந்த ஸ்ரீகாந்த், கவாஸ்கர், ரவி சாஸ்திரி, இப்படி பல பேரை பாத்தீங்கன்னா பிராமணர்கள், சங்கிகள் தான் இவங்க வந்து வருவாங்க. இவங்க அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பின்பாக நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. கங்குலியெல்லாம் வந்து பல நாள் அவங்க அவரை அனுப்ப முடியாம இது பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு. நிறைய தோத்துக்கிட்டே வந்தாரு. தோல்வியை பற்றி, நாட்டுப்பற்றை பத்தி, நாடு ஜெயிக்கணுங்கிறத பத்தி எல்லாம் இந்த சங்கிகளுக்கு எந்த கவலையும் கிடையாது. தான் இருக்கணும், தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா பிசிசிஐ நிறுவனம் யாரு, அந்த அந்த நிர்வாகம், அந்த கவுன்சில் யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய முதல கையில இப்ப மாட்டிக்கிச்சு. அதை பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். இதுல dhoniக்கு ஒரு விசேஷமான ஒரு ஆஃபரும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. dhoni மட்டும் பிஜேபியில எஸ்ன்னு சொன்னா ஜார்க்கண்டுடைய அடுத்த சீஃப் மினிஸ்டர் dhoni. யார் இந்த ப்ரொபோசலை விட்டு கொடுப்பாங்க? நீங்க பாத்தீங்கன்னா dhoni ஒன்னும் பெரிய பணக்கார வீட்டுல இருந்து வந்தவர்லாம் கிடையாது. இப்ப அவர் வந்து செல்வ செழிப்போட இருக்கிறார், தன்னுடைய விளையாட்டுனால செல்வ செழிப்போட வந்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல எங்கோ பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில பஞ்சம் புழைக்கிறதுக்காக அவங்க வந்து பீகாருக்கு குடிபெயர்றாங்க அவங்க குடும்பம். அப்படி குடிபெயர்ந்து அங்க இருந்து படிச்சு அவர் ஒரு டிக்கெட் கலெக்டரா மாறி அந்த இடத்துல வந்து அவர் தன்னுடைய வேலையிலே அவர் செட்டில் ஆயிருக்கலாம். ஆனால் அதோட நிப்பாட்டிக்காம ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு நம்ம செட்டில் ஆயிருவோம்னு இல்லாம அங்க இருந்து அவர் இந்த மாதிரியான தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும்னு வந்து போராடி தன்னுடைய இடத்தை நிரூபிச்சு அந்த இடத்துல மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் போல அவர் அந்த இடத்துல வந்தார். அந்த தன்னுடைய இடத்தை காப்பாத்திக்கிட்டார். இப்படிப்பட்ட dhoni இன்னைக்கும் நினைச்சா அவர்னால சிஎம் ஆக முடியும். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு மட்டும் எஸ் சொல்லிட்டாருன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அடுத்த சிஎம் என்று அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இவங்கெல்லாம் இப்படிதான் ஆள் சேர்ப்பாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த bjp குரூப் அடிமட்ட தொண்டன்ல இருந்து யாரையும்லாம் ஆள் சேர்க்க மாட்டாங்க. ஏற்கனவே திறமை படைத்தவர்கள், வெவ்வேறு இடத்துல இருக்கிறவங்க, பேர் புகழோட இருக்கிறவங்க, அப்படி இல்லாட்டி சினிமா நடிகர்களை கூப்பிடுவாங்க. ரஜினிகாந்தை கூப்பிட்டு பார்த்தாங்க, குஷ்புவை உள்ள இழுத்து போட்டாங்க, உள்ள கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. vijayadharani இப்ப ரீசெண்டா கூப்பிட்டு வந்தாங்க. பிற கட்சியில இருந்து ஆளை சேர்க்கிறதும் சினிமா நடிகர்களை ஆளை சேர்க்கிறதும் பாருங்க. நம்மளுடைய பார்லிமெண்ட்டை திறக்கிறதுக்கே சினிமா நடிகைகளை கூட்டு வந்து நிப்பாட்டி தான் இவங்க பார்லிமெண்ட்டை திறக்கிறாங்க. நார்த்ல கங்கனான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து என்னன்னா modi வந்து ஒரு சாதாரண மனிதன் கிடையாது, modi வந்து ஒரு கடவுள் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால dhoniயை இவங்கனால என்னைக்குமே விலை கொடுத்து வாங்க முடியாது. நீங்க இன்னும் சொல்ல போனால் dhoniயை பஞ்சாப் மாதிரி மாநிலங்கள்ல அவங்க வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்க்கெல்லாம் நிறைய பணம் கொடுத்து கூப்பிட்டாலும் கூட அவருக்கு எங்க மரியாதை இருக்கு, எந்த மக்கள் படித்தவர்கள், எவர்கள் நாகரிகம் தெரிந்தவர்கள் என்று சொல்லி tamil nadu ல தான் தொடர்ந்து அவர் வந்து விளையாடிட்டு இருக்கிறார். இப்படி பல விஷயங்கள் அவரை பத்தி நல்லா நிறைய பேச முடியுங்க. அதனால bjp dhoniயை குறித்து அந்த இடத்துல அவர் எப்படியாவது இழுத்து போட்டணும்னு நினைக்கிறத விட்டுட்டு தான் பொழப்ப பாக்குறது நல்லது. இன்னொரு விஷயம் பிசிசிஐக்கு வருவோம். பிசிசிஐ கவுன்சில்ங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே பெஸ்ட் அந்த கிரிக்கெட் கவுன்சில்கள்ல டாப் டென் கவுன்சில்ல இந்தியாவில் இருக்க பிசிசிஐ கவுன்சில் தான் நம்பர் ஒன் பணக்கார கவுன்சில். இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்து அந்த பிசிசிஐ கவுன்சில்ல இருக்குது. இந்த கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கிறவர் இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியா சிமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், கொல்கட்டாவை சேர்ந்தவர், மிகப்பெரிய கையவர். அவர் தான் வந்து பல வருடங்களா இதற்கு தலைவரா இருந்தால். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் சும்மா அப்படியே சொகுசா வாழணும்னு இந்த bjp காரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது அரசியல்வாதிகளா இருந்தா கூட அவ்வளவு சொகுசா வாழ முடியாது. ஆனால் இந்த பிசிசிஐ தலைவர் மாதிரி போஸ்ட் கிடைச்சதுன்னா அவ்வளவு சொகுசா வாழலாம். அமித்ஷா ஒரு பிளான் போட்டார். தன்னுடைய மகன் ஜெய்சாவை கொண்டு வந்து அங்க உட்கார வச்சு அந்த இடத்துல அவர் ஒரு தேர்தல் மாதிரி அதுக்குள்ள நடத்தி இந்த இந்தியா சிமெண்ட்ஸினுடைய ஓனரை மிரட்டி விட்டார்கள். நீங்க வந்து இதுக்குள்ள வந்து நீங்க போட்டி போட்டீங்கன்னா உங்களுக்கு வேற தொழில்களுக்கெல்லாம் நாங்க லைசன்ஸ் கொடுக்க மாட்டோம், தேவையில்லாத குடைச்சல் கொடுப்போம், நீங்க போட்டியிடாதீங்கன்னு சொல்லி தன்னுடைய மகன் ஜெய்சாவை இந்த அமித்ஷா அன்ன போஸ்ட்ல ஜெயிக்க வச்சார். இன்னைக்கு இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத, கிரிக்கெட்டை பத்தி எந்த ஒரு அடிப்படை அறிவுமே இல்லாத ஜெய்சா தலைவர். ஏன் dhoniயை வந்து நீங்க அவ்வளவு விருப்பப்படுறீங்களே இந்த bjp காரவங்க, dhoniயை வந்து பிசிசிஐ தலைவராக்க வேண்டியதானே? இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்துள்ள இடத்திற்கு யாரை தலைவராக்கி நீங்க அழகு பாக்குறீங்க? அமித்ஷா அவனுடைய மகனை தலைவராக்கி அழகு பாக்குறீங்க. அந்த சொத்தை அவர்கள் எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். அந்த தலைவர் நீங்க பாத்தீங்கன்னா பிசிசிஐ தலைவர் சொகுசா வாழலாம். இங்க இருந்து மும்பை இது அதாவது துபாய் போயிட்டு வரணும்னா எல்லாருக்கும் ஒரு பத்து லட்ச ரூபாய் லக்ஸூரியஸ் லைஃப்க்கு செலவாகும்னா இவங்க ஐம்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. யாரும் கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளவு காசு உள்ள கொட்டி கிடக்குது. பிசிசிஐ தலைவர் அப்படிங்கிற போஸ்ட் பிஎம் கூட இவ்வளவு லக்ஸூரியஸா செலவு பண்ணி வாழ முடியாதுங்க. ஆனால் இந்த பிசிசிஐ தலைவர் அவ்வளவு லக்ஸூரியஸா அதுல இருக்க பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியும். தனக்கு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணுமா, உடனே பிசிசிஐ தலைவருக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் அந்த இருபதாயிரம் கோடியில இருந்து எடுத்து அவர் செலவு பண்ண முடியும். பணம் இன்னும் அதுக்குள்ள சேர்ந்துகிட்டே இருக்குது, அதுக்குள்ள இருக்கிற பணம் கரையாது. இப்படிப்பட்ட போஸ்டை இவங்க பிடிச்சு வச்சுட்டு அந்த இருபதனாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போடுறதுக்கு இவங்க பல வகையில ட்ரை பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்ல modi ஸ்டேடியம் ஒரு ஸ்டேடியத்தை அவங்க ஓபன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாயில ஒரு ஸ்டேடியம் ஓபன் பண்ணிருக்காங்க. இதுல எவ்வளவு கமிஷன் பார்த்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் annamalai என்ன சொல்வாருன்னா, நாங்கள் தூய்மையின் கைகள், எங்களுடைய கைகளில் கரை படியவில்லை, நாங்க வந்து ரொம்ப நேர்மையானவங்க. modi கல்யாணம் பண்ண பண்ணுனாரா? இல்ல, கட்சிக்காக கல்யாணம் பண்ணலாம்பாங்க. அப்புறம் என்னப்பாங்க, modi கல்யாணம் பண்ணினாரு, கட்சிக்காக கல்யாணம் பண்ண ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டாருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, modiக்கு சளி பிடிச்சிருச்சு, நாட்டுப்பற்றுக்காக சளி பிடிச்சிச்சும்பாங்க. modiக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு, நாட்டுப்பற்றுக்காக காய்ச்சல் வந்து, இந்த மாதிரி கதை சொல்லி கொண்டு புழு, அதாவது புழுகி கொண்டு என்று சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணிட்டு மத சாயத்துல பூ இது இது பண்ணிட்டு இவங்க வந்து நம்ம மக்களை ஏமாத்துறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. பொதுவான மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. பிசிசிஐல இவ்வளவு காசு இருக்குதா, இந்த காசை அதை அனுபவிக்கிறவங்க யாரு, இதெல்லாம் தெரியாது. பொதுவான மக்களுக்கு வந்து dhoniயை தெரியும். ஆனால் பொதுவான மக்களுக்கு பிசிசிஐனுடைய ஓனர், அதாவது பிசிசிஐனுடைய தலைவர் யாரா உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க எப்படி எல்லாம் தன்னுடைய சொகுசான வாழ்க்கையை வாழ்றாங்க, ஏன் அந்த இடத்துக்கு dhoni மாதிரி சிறந்த வீரர்களை கொண்டு போய் உட்கார வைக்க முடியாது, அப்படிலாம் தெரியாது. ஆனா இவங்க dhoniயை தன்னுடைய கட்சிக்குள்ளாக இழுத்து மக்களை ஏமாற்ற வேண்டும், பீகார் மக்களை, ஜார்க்கண்ட் மக்களை, எங்க சுற்றியுள்ள மாநிலங்களை ஏமாற்ற வேண்டும். இப்படித்தாங்க இவங்களுடைய பொழப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரியான ஆட்கள்னாலதாங்க நிறைய திறமை உள்ள பல நபர்கள் வெவ்வேறு மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. ஈவன் tamil nadu ல இருந்து கூட நடராஜன் ஒருத்தர் வந்தாரு, அவரையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. இவங்க பிற சமூகத்தை சேர்ந்தவங்களை வளரவே விட மாட்டாங்க, அவங்க முன்னேறி வரவே விட மாட்டாங்க. மேல இவங்க மட்டும் இருக்கணும். பாப்பான்னு, அதாவது திறமைக்கு இங்க வந்து மதிப்பு கிடையாது, சங்கிகளா இருக்கணும். அந்த சங்கிகளை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கோங்க. திறமை உள்ளவங்களை என்னைக்குமே தூரம் நிக்க வச்சு அவங்கள ஒழிச்சு கட்டுறதா இவங்களுடைய வேலையா இருக்கும். நம்ம சுதாரிச்சு நம்ம இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.